திருட்டு ஊழலற்ற அபிவிருத்தி அரசாங்கத்தின் நோக்கம். டிஜிட்டல் பொருளாதாரத்தை நோக்கிய பயணத்திற்கான 2026 திட்டங்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு. நீதிமன்றத்தில் நாமல் முன்னிலையாக போவதில்லை, பின்னணி என்ன? தமிழரசு கட்சிக்குள் மூக்கை நுழைக்க வேண்டாம், அனுர தரப்பிற்கு CVK Sivagnanam கடும் எச்சரிக்கை. கந்தரோடை விகாரை என திசை காட்டும் பெயர் பலகைகள் அகற்றப்பட்ட சம்பவம். வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளரிடம் போலீசார் தீவிர விசாரணை. துமிந்த சில்வா மஹிந்தானவின் சிறையறையில் கண்டுபிடிக்கப்பட்ட தொலைபேசிகள். பௌத்தத்திற்கு எதிராக செயல்படுவதை நாம் அனுமதிக்க மாட்டோம், சரத் வீரசேகர. சிறுபான்மை கட்சிகளின் நிலவரங்களை அறியாமல் ஸ்ரீதரன் செய்தது தவறான நடவடிக்கை, சுரேஷ் பிரேமச்சந்திரன். புத்தகத்தில் மறைக்கப்பட்ட தமிழர்களின் வரலாறுகள் மீண்டும் இணைக்கப்பட வேண்டும், சாணக்கியன். அனுரகுமார திசநாயக்க முழு நாட்டுக்கும் ஜனாதிபதியை தவிர JVP குழுவொன்றின் ஜனாதிபதி அல்ல, சாகர காரியவசம் தெரிவிப்பு. வடக்கில் முதலீடு செய்ய முதலீட்டாளர்கள் ஆர்வம். ஜனாதிபதி அனுரவை கைது செய்ய கோரி பிவித்திரிகள உரிமைய CIDயில் முறைப்பாடு. துபாயில் கைது செய்யப்பட்ட பெண் CID விசாரணையில் அம்பலமான தகவல். மருத்துவ பீடத்திற்கு அனுமதி பெறாமலே யாழ் மருத்துவ பீடத்தில் 2 மாத காலம் கற்ற கில்லாடி யுவதி. திருட்டு மற்றும் ஊழல் இல்லாத நாட்டின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதே தற்போதைய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பாலதக்ஷ மாவத்தை மேம்பாலத்தை மக்கள் பாவனைக்கு கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். திருடியும் வீண்விரயம் செய்தும் நாட்டை அழித்தமையினாலும் நாட்டை வங்குரோத்து அடையச் செய்தமையாலும் ஏற்பட்ட பொருளாதார குற்றங்களின் சாபத்திற்கு முழு நாடு முகம் கொடுக்க நேரிட்டுள்ளது. நாங்கள் அந்த சவால்களை வெற்றி கொண்டு திருட்டு மற்றும் ஊழல் இல்லாமல் அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்கின்றோம். கொழும்பு நகரின் மிகவும் பரபரப்பான வர்த்தக நிலையங்கள், ஜனாதிபதி செயலகம், பெருமளவான ஹோட்டல்கள் இப்பகுதியை அண்மித்து அமைந்துள்ளதால் இவ்விடயம் குறிப்பிடத்தக்க வாகன நெரிசல் நிலவிய ஒரு இடமாகும். அந்த வாகன நெரிசலுக்கு தீர்வாக 3 மேம்பாலங்களை நிர்மாணிக்க சில வருடங்களுக்கு முன்னர் திட்டமிடப்பட்டிருந்தது. அவற்றில் 2 மேம்பாலங்களின் பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. இந்த மேம்பாலம் 2022ஆம் ஆண்டில் பணிகளை நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டிருந்த ஒன்றாகும். ஆனால் பொருளாதார நெருக்கடி மற்றும் ஏனைய காரணங்களால் இப்பாலத்தின் நிர்மாண பணிகள் நீண்ட காலம் தாமதமானது. போலீஸ் மாதிபருடன் நாங்கள் மேற்கொண்ட கள விஜயத்தின் பயனாக போலீஸ் உத்தியபூர்வ தங்குமிடங்கள் தொடர்பில் நிலவிய பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகளை பெற்றுக்கொண்டு நிர்மாண பணிகளை துரிதப்படுத்த முடிந்தது. 2700 மில்லியன் ரூபாவில் 3 வருடங்களுக்கு முன்னர் நிர்மாணிக்கப்படவிருந்த இந்த மேம்பாலத்திற்கு நிர்மாண பணிகள் தாமதமானதால் மேலதிகமாக மேலும் 1 பில்லியன் ரூபாவை செலவிட நேரிட்டது. இந்த மேம்பாலத்தின் நிர்மாண பணிகளை நிறைவு செய்தமை மக்களுக்கு பெரும் வசதியாகவும் பயனாகவும் அமையும். இதன் நிர்மாண பணிகளை துரிதமாக நிறைவு செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய போலீஸ் திணைக்களத்திற்கும் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அமைச்சர் குறிப்பிட்டார்.
டிஜிட்டல் பொருளாதார அமைச்சினால் 2025ஆம் ஆண்டில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களின் முன்னேற்றம் மற்றும் 2026 வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகளின் கீழ் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள புதிய திட்டங்களை மீளாய்வு செய்வதற்கான கலந்துரையாடல் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இங்கு நாணயத்தாளற்ற பொருளாதார ஊக்குவிப்பு நிகழ்ச்சி திட்டங்கள் மற்றும் முன்னேற்றம் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. அதன்படி அரசு நிறுவனங்களை டிஜிட்டல் மயப்படுத்தல், QR பரிவர்த்தனைகளை ஊக்குவித்தல், கிளவுட் உட்கட்டமைப்பு வசதிகள் மையத்தை நிறுவுதல், அதிவேக புரோட்பேண்ட் வசதிகளை வழங்குவதற்கான தேசிய திட்டம், சிங்கிள் விண்டோ வசதிகளை வழங்குதல், டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்கும் திட்டம் மற்றும் போக்குவரத்து அபராத கட்டணம் செலுத்துதலை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் உட்பட இலங்கையின் நாணயத்தாளற்ற பொருளாதாரத்தை ஊக்குவிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ள செயற்திட்டங்களின் முன்னேற்றம் ஆகியவை குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டன. கிராமப்புற மக்களின் பெரும்பாலான பொருளாதார நடவடிக்கைகள் முறைசாரா துறைகளாகவே உள்ளன என்றும் அந்த நடவடிக்கைகளை முறையாக ஆவணப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி எதிர்கால பொருளாதார மற்றும் அபிவிருத்தி திட்டங்களை தயாரிப்பதில் இது அவசியம் என்பதை வலியுறுத்தினார். மேலும் இலங்கை CTRT நிறுவனம், தரவு பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு உள்ளிட்ட டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் கீழ் உள்ள நிறுவனங்களின் செயல்திறன், முன்னேற்றம் மற்றும் எதிர்கால திட்டங்களும் இதன்போது மீளாய்வு செய்யப்பட்டன. மேலும் அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஹவுடெக் நிறுவனத்தின் தற்போதைய நிலை மற்றும் புதிய ஆட்சேர்ப்புகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. நவீன பிரபாகரன்களான கரையோர பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் அதற்கு மறைமுக ஆதரவு வழங்கும் அரசு தரப்பு என்பனவற்றிடமிருந்து திருகோணமலை கடற்கரையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையை பாதுகாக்க நாம் இன்று போராடுகின்றோம் என்று திருகோணமலையில் வைத்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். 2004 திருகோணமலை நகர மத்தியில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையை பாதுகாக்க பிரபாகரனுடன் போரிட்டு அதனை பாதுகாத்தோம். புத்தர் சிலைகளை பாதுகாக்க நாங்கள் எப்போதும் போராடுவோம் என்றார். திருகோணமலை டச்வே கடற்கரையில் 2025 நவம்பர் 16ஆம் தேதி வைக்கப்பட்ட புத்தர் சிலை தொடர்பான வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கை பார்வையிட்ட பின்னர் சரத் வீரசேகர நீதிமன்றத்திற்கு வெளியில் ஊடகங்களை சந்தித்த போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், நாட்டின் ஜனாதிபதியும் பிரதமரும் ஏனைய சில அமைச்சர்களும் பௌத்த சமயத்தையும் பௌத்த சாசனத்தையும் தொடர்ந்து அவமதித்து வருகின்றனர். இதற்கு மேலாக தற்போது பௌத்த பிக்குகளை கைது செய்து சிறையில் வைத்துள்ளனர். இவ்வாறு இவர்கள் தொடர்ந்து பௌத்தத்திற்கு எதிராக செயற்படுவதை நாம் அனுமதிக்க மாட்டோம் என்றார். ஜனாதிபதி யாழ்ப்பாணம் சென்று பொங்கல் உண்ணுகின்றார். ஆனால் தெற்கிலிருந்து வடக்கிற்கு செல்லும் பௌத்தர்களை அவமதித்து கருத்து கூறுகின்றார். தெற்கிலிருந்து செல்பவர்கள் இனவாத முரண்பாட்டை ஏற்படுத்தவே வடக்கிற்கு செல்கின்றனர் என்று கூறி எமது மத செயற்பாடுகளை நிந்திக்கின்றார். பிரதமரும் அமைச்சர் லால்காந்தவும் கூட தொடர்ந்து பிக்குமாரை அவமதிக்கும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்த பௌத்த சிங்கள மக்களுக்கு இதன் மூலம் துரோகம் இழைக்கப்படுகின்றது என்று அவர் மேலும் கூறினார். இதேவேளை வழக்கு நடவடிக்கைகளை பார்வையிடுவதற்காக கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் அனுராதா ஜெயம்பதி, மத்திய மாகாண முன்னாள் ஆளுநர் மிகிந்தலை விஹாரையின் நாயக்க தேரர் மற்றும் அதிக எண்ணிக்கையான தேரர்கள், அரசியல்வாதிகள் ஆகியோர் திருகோணமலைக்கு வருகை தந்திருந்தனர்.
ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் தனக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் முன்னிலையாக முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். 2017ஆம் ஆண்டு ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகம் மற்றும் மத்தள விமான நிலையம் ஆகியவற்றை தனியார் மயமாக்குவதற்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டத்தின் போது பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தமை தொடர்பாக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு எதிர்வரும் ஜனவரி 26ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருந்தது. எதிர்வரும் ஜனவரி 26ஆம் தேதி இந்தியாவில் நடைபெறவுள்ள நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்கான அழைப்பு கிடைத்துள்ளதால் அன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியாது என நாமல் ராஜபக்ச தனது சட்டத்தரணிகள் ஊடாக நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். இதனையடுத்து ஹம்பாந்தோட்டை பிரதான நீதவான் YRP Nelumdeniya சம்பந்தப்பட்ட மனுவை ஏற்றுக்கொண்டார். இந்த மனுவை பரிசீலித்த ஹம்பாந்தோட்டை பிரதான நீதவான் அன்றைய தினம் நாமல் ராஜபக்ச நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டிய அவசியமில்லை என உத்தரவிட்டார். இருப்பினும் இந்த வழக்கின் ஏனைய சந்தேக நபர்களை அன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை the International Covenant on Civil and Political Rights Act சட்டத்தின் கீழ் கைது செய்யுமாறு பிவித்திருகல உரிமைய கட்சியின் இளைஞர் அணியின் செயலாளர் குமார ஜெயரத்ன குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை செய்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடந்த 16/1/2026 ஜனாதிபதி ஆற்றிய உரை நாட்டின் ஒற்றுமைக்கும் சமாதானத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதால் அது தொடர்பில் விசாரணைகளை நடத்துமாறு இன்று குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது தொடர்பில் குமார ஜெயரத்ன மேலும் கூறியதாவது: பௌத்த மக்கள் போயா தினத்தில் அனுராதபுரத்தை கடந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள விகாரைக்கு வந்து வைராக்கியத்தை விதைப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இந்த நாட்டு மக்கள் சுதந்திரமாக தமது மத அனுஷ்டானங்களை செய்து தங்களின் அடையாளங்களை வெளிப்படுத்தியவர்கள் இன்று அரசாங்கத்திடம் கேட்டா மதஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டும். இவ்வாறான பிரச்சாரங்களால் தமிழ் மக்கள் மத்தியில் சிங்கள மக்களுக்கு எதிரான குரோதத்தை விதைப்பதாக உள்ளது. தனக்கு விரும்பிய மதத்தை பின்பற்ற மக்களுக்கு இருக்கும் சுதந்திரத்தை ஜனாதிபதி தனது அதிகாரத்தை கொண்டு கட்டுப்படுத்த முயற்சிக்கின்றாரா என்ற வினாவை கேட்கின்றேன். ஆனால் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கும் வரப்பிரசாதங்களால் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாததால் அவரின் பதவிக்காலம் முடிந்தவுடன் சட்டத்தின் முன் அவர் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டோம் என குறிப்பிட்டிருந்தார். முதலீட்டாளர்கள் வடக்கு மாகாணத்தில் முதலீடு செய்வதற்கு ஆர்வமாக உள்ள நிலையில் அதற்கான அடிப்படை உட்கட்டுமானங்களை மேம்படுத்தி முதலீட்டுக்கேற்ற சூழலை உருவாக்க வேண்டிய பொறுப்பு எமக்கு உள்ளது என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். நிதியமைச்சின் கீழான தேசிய திட்டமிடல் திணைக்களம், தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களம், வெளிநாட்டு வளங்கள் திணைக்களம் ஆகியவற்றின் பணிப்பாளர் நாயகங்கள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் கீழான உலக வங்கியின் திட்டங்களுக்கான பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட உயர்மட்ட குழுவினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையிலான அதிகாரிகளுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் இன்று மாலை நடைபெற்றது. நிதியமைச்சின் உயர் அதிகாரிகள் குழுவினர் வடக்கு மாகாணத்திற்கு உத்தியபூர்வமாக மேற்கொண்ட முதலாவது விஜயம் இதுவாகும். இக்கலந்துரையாடலில் உரையாற்றிய ஆளுநர் தெரிவித்ததாவது: போர் முடிவடைந்து 16 ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் வடக்கு மாகாணம் மீள கட்டியெழுப்பப்படுவதில் பல சவால்களை எதிர்கொண்டுள்ளது. பிரதான வீதிகள் புனரமைக்கப்பட்டிருந்தாலும் கிராமப்புற வீதிகள் மற்றும் தீவக பிரதேசங்களுக்கான போக்குவரத்து வசதிகள் மிகவும் பின்தங்கியுள்ளன. கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையிலான நீண்ட பயண நேரம் சுற்றுலாவிகளுக்கு சவாலாக உள்ளது. எனினும் இந்தியாவுடனான நேரடி வான் மற்றும் கடல் வழி தொடர்புகள் சுற்றுலாவிகளின் வருகை அதிகரிக்க செய்துள்ளது. எனவே எதிர்காலத்தில் அதிகரிக்கவுள்ள சுற்றுலாவிகளை கருத்திற்கொண்டும் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள முதலீட்டாளர் மாநாட்டை கருத்திற்கொண்டும் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும். எமது மாகாணத்தின் மூலப்பொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்டு மீண்டும் முடிவுப் பொருட்களாகவே இங்கே விற்பனைக்கு வரும் நிலை மாற்றப்பட வேண்டும். இங்கே அவற்றை பெறுமதி சேர்பொருட்களாக மாற்றுவதற்குரிய பொறிமுறைகள் அவசியம். உலக வங்கியின் புத்துயிர் திட்டத்தின் முதல் கட்டத்தில் யாழ் மாவட்டம் மட்டுமே உள்வாங்கப்பட்டுள்ளது. ஆனால் வடக்கின் ஏனைய 4 மாவட்டங்களும் அபிவிருத்தியில் பின்தங்கியுள்ளன. எனவே 5 மாவட்டங்களையும் உள்ளடக்கி எமது பொருளாதார மேம்பாட்டை உறுதிப்படுத்த நாம் விரும்புகிறோம் என்றும் ஆளுநர் வலியுறுத்தினார். இதன்போது மாவட்ட செயலாளர்களால் பின்வரும் முக்கிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. முல்லைத்தீவு கொக்குளாய் பாலம் அமைத்தல், கிளிநொச்சி நீர் விநியோக திட்டம் மற்றும் பூநகரி கௌதாரிமுனை சுற்றுலா வீதி புனரமைப்பு, மன்னார் வீதி புனரமைக்கப்பட்டு மற்றும் மன்னார் தீவின் வடிகாலமைப்பு மேம்பாடு, வவுனியா வடக்கின் நுழைவாயிலான வவுனியா வன்னேரி குளம் சுற்றுலா திட்டத்தை உள்வாங்குதல், யாழ்ப்பாணம் தெரிவு செய்யப்பட்ட திட்டங்களை விரைவுபடுத்தல். இதற்கு பதிலளித்த நிதியமைச்சின் உயர் அதிகாரிகள் வடக்கு மாகாணத்திலிருந்து நியாயப்பாடுகளுடன் கூடிய சிறந்த திட்டங்கள் முன்வைக்கப்படும் பட்சத்தில் முன்னுரிமை அடிப்படையில் உலக வங்கி திட்டங்களை மாற்றியமைக்க முடியும். எனினும் இவை கடன் நிதிகள் என்பதால் முதலீட்டுக்குரிய நட்பேறுகள் கிடைப்பது உறுதி செய்யப்பட வேண்டும். தேவைப்பாடுகளை சரியாக அடையாளம் கண்டு மிகச்சிறந்த திட்டங்களை முன்வைக்கும் போது அரசாங்கத்தால் கூட நிதி வழங்க முடியும் என குறிப்பிட்டனர். மேலும் கிராமிய மற்றும் நகர்ப்புறங்களை இணைக்கும் ரூபன் திட்டம் மற்றும் விவசாய துறைசார் திட்டமிடல்கள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. கடந்த கால வெளிநாட்டு நிதி திட்டங்களின் அனுபவங்களை கொண்டு இனிவரும் திட்டங்கள் மாகாண தேவைகளை சரியாக அடையாளப்படுத்தி முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இக்கலந்துரையாடலில் நிதியமைச்சின் பணிப்பாளர் நாயங்களான இந்திக்க பிரேமரத்ன, ஜூட்டு நிலுக்ஷ, சமந்த பண்டார மற்றும் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், ஆளுநரின் செயலாளர், மாகாண அமைச்சுகளின் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், ஆளுநரின் ஆலோசனை குழுவின் தலைவர் கலாநிதி அகிலன் கதிர்காமர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திற்கு அனுமதி பெறாது மருத்துவ பீடத்தில் 2 மாதங்கள் கற்கையை தொடர்ந்த மாணவி தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கடந்த நவம்பர் மாதம் மருத்துவ பீட புதுமுக மாணவர்களுக்கான கற்கை நெறிகள் ஆரம்பமானது. அதன்போது கண்டியைச் சேர்ந்த பெரும்பான்மையின யுவதி ஒருவர் புதுமுக மாணவர்களுடன் பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் பதிவுகளை மேற்கொண்டு விடுதியில் தங்கியிருந்து மருத்துவ பீட விரிவுரை மண்டபத்திற்கு விரிவுரைகளுக்கு கடந்த 2 மாத காலத்திற்கு மேலாக சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை கற்கை செயற்பாட்டின் போது மாணவர்களை குழுக்களாக பிரித்துள்ளனர். அதன் போதே 202 மாணவர்கள் காணப்பட வேண்டிய நிலையில் 203 மாணவர்கள் காணப்பட்டமையால் ஏற்பட்ட குழப்பத்தை அடுத்து அது தொடர்பில் பரிசீலிக்கப்பட்ட போதே பல்கலைக்கழக அனுமதி பெறாது யுவதியொருவரும் மாணவிகளுடன் இணைந்து கடந்த 2 மாத காலமாக விரிவுரைகளில் கலந்து கொண்டமை தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மருத்துவ பீடத்தினர் தெரிவிக்கையில், மாணவிகள் மத்தியில் உயிரியல் பாடத்தில் 3 சாதாரண சித்திகளை பெற்ற கண்டியைச் சேர்ந்த யுவதியொருவரும் மருத்துவ பீட மாணவர் விடுதியில் தங்கியிருந்து விரிவுரைகளுக்கு வந்து சென்றுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவிற்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்களின் அறிவுறுத்தலுக்கு அமைவே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர்களான ஸ்ரீதரன், சுமந்திரன் தொடர்பிலும் கட்சியின் உள்வீட்டு விவகாரங்களிலும் தேசிய மக்கள் சக்தி தலையிட வேண்டிய அவசியமில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். அதேபோன்று இந்த விவகாரத்தில் அனுர தரப்பு குத்தி முறிய தேவையில்லை எனவும் மக்கள் மத்தியில் தமிழரசை மலினப்படுத்தும் அவர்களின் கனவும் ஒருபோதும் பலிக்காது எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டில் உள்ள அவரது அலுவலகத்தில் இன்று நடாத்திய ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்து பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தார். அந்த கூட்டங்கள் தொடர்பில் ஏனைய கட்சிகளுக்கும் மக்கள் பிரதிகளுக்கு உரிய முறையில் அழைப்புகள் விடுக்கப்படவில்லை. அதே நேரம் அழைத்த சில கூட்டங்களுக்கு உரிய அங்கீகாரமும் வழங்கப்படவில்லை. வெறுமனே அரசு நிதியில் NPP அல்லது JVP கட்சியினர் மட்டுமே அந்த நிகழ்வுகளில் பங்கெடுத்திருக்கின்றனர். எனவே அரசு நிதியில் தேசிய மக்கள் சக்தியினர் படம் காட்டுவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் NPPயினர் வடக்கிற்கு வந்து படம் காட்டுவதை நிறுத்த வேண்டும். இந்த விடயங்களை ஜனாதிபதி கவனத்தில் எடுத்து எதிர்காலத்தில் செயற்பட வேண்டும். இந்த அரசாங்கம் தான் அரசியல் செய்வதற்காக எமது கட்சியை விமர்சனம் செய்வதை ஒருபோதும் ஏற்க முடியாது. எமது கட்சி விடயங்களை நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என தெரிவித்தார். சிறுபான்மை கட்சிகளின் நிலவரங்களை அறியாமல் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தீர்மானங்களை தனியாக தானாக எடுக்கின்றார். அது தவறான நடவடிக்கை என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் EPRLF கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் செய்தது தவறான நடவடிக்கை. ஆரம்பத்தில் இருந்தவர் சிறுபான்மை கட்சிகள் சார்பான அங்கத்தவராக அரசியலமைப்பு சபையில் இருக்கின்றார். ஆகவே சிறிய கட்சிகள், சிறுபான்மை கட்சிகள் என்பனவற்றின் நிலவரங்கள் என்ன என்பதை அறிந்து கொண்டு அவர் அந்த இடங்களில் தீர்மானங்களை எடுக்க வேண்டும். ஆனால் அவரை பொறுத்தவரையில் தனியாக தானாக சில தீர்மானங்களை நிறைவேற்றுகிறார். அது எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய சிறிய கட்சிகளுக்கோ சிறுபான்மை கட்சிகளுக்கோ விரோதமான முடிவுகளாக இருக்கிறது. அது பாராளுமன்றத்தில் நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகியது. அவரது கட்சியும் அதனை விமர்சனத்திற்கு உள்ளாகியது. அவரை அந்த பொறுப்பிலிருந்து விலகுமாறு அவரது கட்சி ஆலோசனை கூறியுள்ளது. அவரது நடவடிக்கை வெறுமனே கணக்காய்வாளர் நாயகத்தின் நியமிப்பது மாத்திரமல்ல, அதற்கு முன்னர் வந்த நியமனங்களில் கூட அவர் அவ்வாறு நடந்ததாக சொல்லப்படுகிறது. ஆகவே அவர் ஏன் அவ்வாறு நடந்து கொள்கின்றார்? ஏற்கனவே அந்த சபையின் ஆளும் தரப்பு பிரதமர், சபாநாயகர், எதிர்க்கட்சி தலைவர் என 19 பேர் இருக்கின்றனர். அதில் சிறுபான்மை கட்சிகள், சிறிய கட்சிகளின் உள்ள கிடக்கைகளை பிரதிபலிக்கக்கூடிய ஆளாகத்தான் அவர் இருக்க வேண்டும். அவர் அவ்வாறு கடந்த காலத்தில் நடக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு அவர் மேல் சுமத்தப்பட்டுள்ளது. ஆகவே இவரது கட்சியும் அவருக்கு ஆலோசனை வழங்கியிருக்கின்றது. நான் நம்புகிறேன் அவர் ஒரு தமிழ் தேசிய இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவர் என்ற அடிப்படையில், தமிழ் தேசிய இனத்திற்கு குரல் கொடுக்கின்றவர் என்ற அடிப்படையிலும் அவர் தான் செய்த நடவடிக்கை சரியா என்பதை அவர் தான் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதனை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அவரது கட்சி வழங்கிய ஆலோசனையை கேட்பதும் கேட்காததும் அவரது விருப்பம் என தெரிவித்தார். கல்வி சீர்திருத்தம் முக்கியமாக கருதப்படுகின்ற போதிலும் சமூக கல்வி பாட புத்தகத்திலிருந்து மறைக்கப்பட்ட தமிழர்களின் வரலாறுகள் மீண்டும் இணைக்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார். களுவாஞ்சிக்குடியில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்திலே ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் மறைந்த எமது தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் ரா. சம்பந்தனையா அவரது பொங்கலுக்கிடையில் தீர்வு கிடைக்கும், அடுத்த தீபாவளிக்கிடையில் தீர்வு கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய விதத்திலேயே தமிழர்களின் அரசியல் நிலவரம் இருந்தது. பலர் அது தொடர்பில் பல விமர்சனங்களை முன்வைத்தார்கள், பகடியாக பேசினார்கள். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயம் என்னவெனில், எமது தலைவர் சம்பந்தனையா அவர்கள் நிரந்தரமான கௌரவமானதொரு அரசியல் தீர்வு தமிழர்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் அந்த காலத்தில் அரசியலில் ஈடுபட்டார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு பாராளுமன்றம் ஒரு அரசியல் பேரவையாக மாற்றப்பட்டு அரசியல் அமைப்பினுடைய ஒரு வரைவு வேலை ஆரம்பிக்கப்பட்டு இடைக்கால வரைவொன்று உருவாகி அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு படிப்படியாக பல முன்னேற்றங்கள் நடந்தன. அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டனர், எமது காணிகள் விடுவிக்கப்பட்டன. காணாமலாக்கப்பட்டோர் பொறுப்பு குரல் விடயத்தில் நாங்கள் முழுமையாக இணங்காவிட்டாலும் அரசாங்கம் ஏதாவது செயற்பாடுகளை முன்னெடுத்தது. அந்த அடிப்படையில் 2016, 2017, 2018 ஆண்டுகளில் சம்பந்தனையா தீபாவளிக்கு தீர்வு வரும், பொங்கலுக்கு தீர்வு வரும் என கூறியது தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் செயற்பாடுகள் இருந்தது. நாங்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவாகவோ எதிராகவோ கருத்து வெளியிடுவது எமது மக்களுக்காகவே தவிர எங்களுடைய தேவைக்காக அல்ல. எமது தமிழ் மக்களின் அரசியல் உரிமைக்காக இந்த ஆண்டிலும் எமது முழுமையாக அழுத்தங்களை கொடுத்து மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கான அழுத்தங்களை கொடுத்து தமிழ் மக்களின் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் நிரந்தரமாக அரசியல் தீர்வையும் அரசியல் அபிலாஷைகளையும் அடைவதற்காகவும் இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான் தமிழ் மக்களின் சார்பில் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கல்வி மறுசீரமைப்பு சம்பந்தமாக எங்களுக்கு பல கேள்விகள் இருக்கின்றன. கல்வி மறுசீரமைப்பு என்பதும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை என்பதும் இரண்டு விடயங்களாகும். எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பலர் ஹரிணி அமரசூரிய அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை வைத்துக் கொண்டு அதனை கல்வி மறுசீரமைப்பு விடயத்தினுள் போட்டு குழப்பிக் கொண்டு இன்று அது தொடர்பில் பெரிய பிரச்சினை வந்திருக்கின்றது.
6ஆம் ஆண்டு பாடப்புத்தகத்திலே பொருத்தமற்ற சில பகுதிகள் இருப்பதாக பல இடங்களில் பேசப்பட்டு வருகின்றது. அந்த ஒரு விடயத்தை மாத்திரம் வைத்துக் கொண்டு ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு கல்வி மறுசீரமைப்பு விடயத்தை ஒரு சிறு பிழைதான் என்று கூற முடியாது. கல்வி மறுசீரமைப்பு தொடர்பாக எமது பிரதேசத்தில் இருக்கின்ற பேராசிரியர்கள், கல்விமான்கள், நிபுணர்கள் ஆகியோரின் அறிக்கைகளை நாங்கள் கேட்டவர்கள் இதனை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். வரலாற்று பாடப்புத்தகத்தை பார்த்தோமேயானால் அதில் ஒரு தரப்பினருடைய வரலாறு மாத்திரம் பேசப்படுகின்றது. பிரித்தானியாவிடமிருந்து சுதந்திரம் கிடைத்ததற்கு பின்னுள்ள வரலாறு, முன்னுள்ள வரலாறு என இருவகை வரலாறுகள் உள்ளன. சிங்கள வரலாற்று பாடப்புத்தகங்களில் தமிழ் மன்னர்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்தார்கள் என்பது பற்றி பார்க்க முடிவதில்லை. தமிழ் மன்னர்களை சிங்கள மன்னர்கள் தோற்கடித்தார்கள். அவர்கள் வேறு நாட்டிலிருந்து இங்கு வந்து அந்நிய சக்திகள் என்று விஸ்தரிக்கின்றார்கள். 500 வருடங்களுக்கு முன்னர் நடந்த வரலாறுகள் மாற்றப்பட்டுள்ளதுடன் 1948ஆம் ஆண்டுக்கு பின்னர் நடந்த வரலாறுகள் மறைக்கப்பட்டுள்ளன. இலங்கை சுதந்திரமடைந்த காலப்பகுதியில் இந்த நாட்டுக்கு பிரித்தானியர்கள் வழங்கிய போது அவர்கள் வழங்கிய தீர்வினை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களை கட்டாயப்படுத்தி பெரும்பான்மை சமூகத்தின் கைகளில் எங்களை வழங்கிச் சென்றார்கள். அதன் பின்னர் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து சிங்கள அரசுகள் மேற்கொண்ட பல்வேறுபட்ட செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அந்த வரலாறுகளை கூட மாணவர்களுக்கு கொண்டு செல்லாத வகையிலேயே வரலாறு நூல்கள் உள்ளன. 2026 நடக்கும் கல்வி மறுசீரமைப்பில் கூட மாணவர்களின் வரலாற்று நூல்களில் இவற்றினை சரி செய்யாவிட்டால் எதிர்வரும் 30-40 வருடத்தில் இந்த நாட்டில் தமிழர்களின் வரலாறு தெரியாத நிலையே மாணவர்களுக்கு ஏற்படும். கல்வி மறுசீரமைப்பு என்பது முக்கியமானதாகும், அவசியமானதுமான விடயம். ஆனால் இதனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது தொடர்பில் தமிழர்கள் தரப்பிலிருந்து கருத்துக்களை உள்வாங்கி மேற்கொள்ள வேண்டும் என்றார். யாழ்ப்பாணத்தில் கந்தரோடை விகாரை என திசை காட்டும் பெயர் பலகைகள் அகற்றப்பட்டமை சம்பவம் தொடர்பில் வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா பிரகாசிடம் பிரதேச சபையில் வைத்து போலீசாரால் இன்றைய தினம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினால் கந்தரோடை பகுதியில் விகாரைகள் அமைந்துள்ளதாக கூறப்படும் பகுதிகள் கந்தரோடை தொல்லியல் ஆய்வு மையம் என அடையாளப்படுத்தப்பட்டதை அடுத்து பிரதேச சபையின் அனுமதியின்றி யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை வீதியில் சுன்னாகம் சந்தைக்கரைகள் தனியார் காப்புறுதி நிறுவனம் ஒன்றினால் கந்தரோடை விகாரை என நாட்டப்பட்டிருந்த திசை காட்டும் பெயர் பலகை கடந்த 8ஆம் தேதி பிரதேச சபையினரால் அகற்றப்பட்டது. அதேவேளை குறித்த பகுதியில் காணப்படும் சந்தை கட்டடம் ஒல்லாந்தர் காலத்திற்கு உரியதாகும். அதன் சிறப்புகள் தொடர்பில் மும்மொழிகளிலும் எழுதிய கல்வெட்டு அப்பகுதியிலும் காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த நிலையிலேயே போலீசார் தவிசாளரிடம் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்குமான ஜனாதிபதியாக செயற்பட வேண்டுமே தவிர தமிழ் மக்கள் விடுதலை முன்னணியின் தேவைகளை நிறைவேற்றும் ஒரு தலைவராக மட்டும் சுருங்கிவிடக் கூடாது என srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்தார். இன்று பத்திரமுல்லையில் உள்ள கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில் கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக அண்மையில் விளக்கமளித்த அமைச்சர் ஒருவர் ஊடகங்களில் ஒளிபரப்ப முடியாத அளவுக்கு கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தியதை நாம் கண்டோம் என்றும் இதனாலேயே ஊடகங்கள் அவரது பேச்சின் பல பகுதிகளை தணிக்கை செய்ய வேண்டியிருந்தது என்றும் சுட்டிக்காட்டினார். ஊடக நிறுவனங்களை தடை செய்ய முயற்சிக்கும் இந்த அரசாங்கம் முதலில் இவ்வாறான கல்வி அறிவற்ற அமைச்சர்களின் போக்கையை கட்டுப்படுத்த வேண்டும் என அவர் விமர்சித்தார். அத்துடன் மகா சங்கத்தினரை இழிவுபடுத்தும் வகையில் அமைச்சர்கள் கருத்து வெளியிடுவது இந்த நாட்டின் பௌத்த மரபுரிமைகளை சீரழிக்கும் செயலாகும் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். அனுரகுமார திசாநாயக்க என்பவர் JVP-யினரின் ஜனாதிபதி அல்ல, அவர் இந்த நாட்டின் ஜனாதிபதி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என வலியுறுத்திய அவர், புலம்பெயர் அமைப்புகளின் தேவைக்காகவும் பிரிவினைவாத அரசியலுக்காகவும் யாழ்ப்பாணத்திற்கு சென்று ஒரு நாட்டின் ஜனாதிபதி சொல்லக்கூடாத கருத்துக்களை அவர் கூறக்கூடாது என தெரிவித்தார். மக்கள் பல்வேறு புனித தலங்களுக்கு செல்வதை குறுகிய அரசியல் கண்ணோட்டத்துடன் பார்த்து இனங்களுக்கிடையில் வெறுப்பை விதைக்க வேண்டாம் என்றும் அவர் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் தற்போது முன்மொழியப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கருத்து தெரிவித்தவர், பின்லாந்து போன்ற வளர்ந்த நாடுகளின் கல்வி முறைமையை இலங்கையில் நடைமுறைப்படுத்துவது பாரிய ஆபத்தை விளைவிக்கும் என்றார். சர்வதேச பாடசாலைகள் பழைய கல்வி முறைமையிலேயே இயங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அரச பாடசாலை மாணவர்களுக்கு மட்டும் இவ்வாறான புதிய பரீட்சை முறைகளை அறிமுகப்படுத்துவது அவர்களின் கல்வி சான்றிதழ்களுக்கான சர்வதேச அங்கீகாரத்தை கேள்விக்குறியாக்கும் எனவும் அவர் அச்சம் வெளியிட்டார். முறையான சமூக உரையாடலின்றி கிராமப்புற மாணவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும் வகையில் இவ்வாறான திட்டங்களை முன்னெடுக்க வேண்டாம் எனவும் அவர் இதன்போது அரசாங்கத்தை வலியுறுத்தினார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கரையோரங்களில் காணப்படும் குப்பைகளை அகற்றுவதற்கும் கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களுடைய சமாசம் மற்றும் சங்கம் ஒத்துழைப்பு வழங்கவில்லை என பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் ஜுகதேஷ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அண்மையில் ஏற்பட்ட டித்வா புயலினால் வடமராட்சி கிழக்கு கரையோர பகுதிகளில் அதிகளவான குப்பைகள் தேங்கி காணப்படுகிறது. இதனை அகற்ற வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். ஆனால் அது தொன்கணக்கில் தேங்கி காணப்படும் இந்த குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் பிரதேச சபையால் மட்டும் முடியாது. பிரதேச சபையுடன் சேர்ந்து வடமராட்சி கிழக்கு கடற்றொழிலாளர் சமாசம் மற்றும் சங்கங்கள் இணையுமாறு பிரதேச சபையால் கடிதம் அனுப்பப்பட்டது. ஆனால் வடமராட்சி கிழக்கு சமாசமோ சங்கங்களோ இந்த பணியில் ஈடுபடவில்லை என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். வடமராட்சி கிழக்கு கரையோரத்தில் தேங்கி காணப்படும் குப்பைகள் பருத்தித்துறை பிரதேச சபையால் கட்டம் கட்டமாக அகற்றப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெலிக்கடை சிறைச்சாலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அறையிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட கைத்தொலைபேசிகள் குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெலிக்கடை சிறைச்சாலையின் கேவாட்டில் சிறைச்சாலை புலனாய்வு பிரிவு அண்மையில் திடீர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்த சோதனையின் போது அந்த வார்டில் 16 கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வா மற்றும் சிறை தண்டனை அனுபவிக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோர் சுமார் 150 கைதிகளுடன் குறித்த வார்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை பூசா சிறைச்சாலையில் அண்மையில் ஏற்பட்ட அமைதியின்மை தொடர்பான முதற்கட்ட விசாரணையை விரைவாக முடித்து அதன் முதற்கட்ட அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச சிவப்பு பிடியாணைகளின் கீழ் துபாயில் கைது செய்யப்பட்ட 2 பாதாள உலக குற்றவாளிகளும் பெரிய அளவிலான நிதி மோசடியில் ஈடுபட்ட ஒரு பெண்ணும் கடந்த 16ஆம் தேதி துபாயிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். அழைத்து வரப்பட்ட பெண் கொழும்பு குற்றப்பிரிவின் முன்னாள் காவல்துறை பொறுப்பதிகாரி ஒருவரின் மனைவி என்பதை குற்றப்புலனாய்வுத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. கல்கிசை ரத்மலானையில் வசிக்கும் 56 வயதான நிஷாமணி டி சில்வா என்ற இந்த பெண் 2014ஆம் ஆண்டு வெளிநாட்டு தூதரகத்தில் பணிபுரிந்த போது செய்யப்பட்ட நிதி மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார்.
அரசாங்க நிதியிலிருந்து சுமார் 1 மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததற்காக கொழும்பு உயர் நீதிமன்றத்தால் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்பட்ட போதிலும் அவர் சட்டத்தை தவிர்த்து நீண்டகாலமாக துபாயில் தலைமறைவாக இருந்து வந்துள்ளார். சந்தேக நபர் துபாய் காவல்துறையால் கைது செய்யப்பட்ட போது அவரது கணவரான தலைமை காவல்துறை பரிசோதகரும் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வெலிகமவில் உள்ள W15 ஹோட்டலில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் தொடர்புடைய குழுவை வழிநடத்தியதற்காக அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அதே நேரத்தில் அவரது மனைவி வெளிநாட்டில் தலைமறைவாக இருந்தார். அவருடன் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர் 52 வயதான ரவீன் சமிந்த வீரசிங் அல்லது புஞ்சா ஆவார். இவர் கந்தானை பகுதியைச் சேர்ந்தவர். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் செயலாளர் சமீரவை சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் தேடப்பட்டு வந்த முக்கிய சந்தேக நபர் ஆவார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்டார். சந்தேக நபர் தற்போது மேலதிக விசாரணைக்காக களனி காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மற்றைய சந்தேக நபரான கிரியல் தெனியடகே டான் ரசீக சஞ்சீவகுமார் அல்லது உரகக சுட்டி மல்லி என்பவர் எல்பிடிய மற்றும் உரசமன் கந்திய பகுதிகளில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்ட ஒருவர் என்று காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். 30 வயதான இந்த நபர் பல போதைப் பொருள் கடத்தல் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் வழக்குகளில் தொடர்புடையவர் என்பதுடன் மேலதிக விசாரணைக்காக எல்பிடிய காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.